நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவன் எவ்வளியோ தொண்டர்கள் அவ்வழி சொல்லுவாங்க. திமுகவில் தலைமை தொடங்கி கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் வரைக்கும் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க, ஊரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு தான் nanguneri ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய எட்வின். தயவு செய்து இந்த ஆரோக்கிய எட்வின் அப்படிங்கிற பேரை அயோக்கிய எட்வின்னு மாத்திருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதாவது ஊருக்குள்ள கவுன்சிலர் புருஷங்கிற மாதிரி இந்த சேர்மன் புருஷன் ஆரோக்கிய எட்வின் நீ கிட்டத்தட்ட 22 பேர்ட்ட நேரடியாக 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி ஏமாத்திருக்காரு. ஏற்கனவே சாட்டையில கடந்த வாரம் வெளியிட்ட காணொலி அடிப்படையில் தங்கமாரி என்பவருக்கு 5 லட்ச ரூபாய் பணத்தை அவசர அவசரமா நீங்க எதுக்கு saattai duraimurugan சொன்னீங்க, நான் தான் உங்களுக்கு செட்டில் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம ஒரு வாரம் பொறுத்துக்கங்கண்ணே, எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சென்னை துரைப்பாக்கத்துல இருந்து அவசர அவசரமா ஓடி வந்து பணத்தை கொடுத்துட்டு ஓடி இருக்காரு. இப்போ அதே nanguneri தாலுகாவை சேர்ந்த இளங்குளம், வடக்கு இளங்குளம் பகுதியை சேர்ந்த ஜெயராஜ் என்பவர்கிட்ட தலையாரி வேலைக்கு 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு இந்த நம்ம அயோக்கிய எட்வின். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வடக்கு விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுங்க. அவர் புகார் மனுவை படிக்கிற பொழுது உண்மையிலே பெரிய பரிதாபமா இருக்கு. தலையாரி வேலைக்காக 5 லட்ச ரூபா பணத்தை வந்து இவர் என்னமோ வட்டிக்கு வாங்கி கொடுக்கல, வட்டிக்கு வாங்குற அளவுக்கு கூட அவருக்கு இது இல்லை, சோர்ஸ் இல்லை. தன்னுடைய வீட்டை அடமானம் வச்சு அந்த அடமானத்தில் வந்த பணத்தை வச்சு தலையாரி வேலைக்காக பணம் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 2022 டிசம்பர் மாதம் எல்லார்ட்டையுமே அந்த 2022 டிசம்பர் தான் மொத்தமாக இவர் பணம் வாங்கியிருக்காரு. ஒரே மாதத்தை எல்லார்ட்டையும் பணம் வாங்கி ஏமாத்திருக்காரு. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு சத்துணவு ஆயா வேலை, தலையாரி அதாவது வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலை, அதே போல வந்து ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய அந்த எடை போடுபவர் அந்த வேலை, இந்த 3 வேலைக்குமே 5 லட்சம் 7 லட்சம் ஆளுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்காரு. இவருடைய அண்ணன் அந்தோணிராஜி, அதே போல இவருடைய பிஏ வரக்கூடிய பிரதீப், இந்த 3 பேரும் சேர்ந்தா இந்த கூட்டு களவாணித்தனத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தன்னுடைய மனைவியுடைய செல்வாக்கு சேர்மனா இருக்காங்க சௌமியா அப்படின்னு, அவங்க டம்மி, இவர் தான் முழுமையா சேர்மன் சொல்லி இவர் தான் சேர்மன், நம்ம அண்ணன் தான் சேர்மன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஊருக்குள்ள பேச்சு. கவுன்சிலர் பொண்டாட்டி கவுன்சிலராக இருக்கும், ஆனால் புருஷன் தான் கவுன்சிலராக இருப்பான். அதே மாதிரி இங்கே வந்து பொண்டாட்டி சேர்மனாக இருக்கு, இவர் சேர்மன் புருஷங்கிற பேரில் ஊருக்குள்ள நல்லா காரில் சுற்றுறது. நான் கேட்குறேன், நல்லா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நல்லா ஹூண்டாய் கார்லையும் பெரிய பெரிய கார்லையும் சுத்துறியடா, இந்த காசெல்லாம் இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள்கிட்ட தலையாரி வேலை வாங்கி தரேன், ரேஷன் கடையில் வேலை வாங்கி தரேன், ஆயா வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சேர்த்த காசானா, நல்லா உடம்ப பண்ணி மாதிரி வளர்த்துருக்கிய அந்த காசு தானா அப்படின்னு சொல்லி nanguneri பகுதியில் உள்ள மக்கள் கேட்குறாங்க. இதுக்கு பிறகு தான் ஊராங்காசுல ஊ சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. ஊராங்காசை ஊ சாப்பிட்டா நல்லா உடம்பு புசு புசுன்னு வளருமா, அப்படித்தான் வளர்ந்துருக்கிறது நம்ம அயோக்கிய எட்வினுங்கிற இந்த ஆரோக்கிய எட்வினுக்கு. இவர் மேல புகார் கொடுத்தா கூட வடக்கு விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் எடுக்கிறது கிடையாது. நான் தெரியாம கேட்கிறேன், யாராவது ஒரு நபர் 1000 ரூபாய் வாங்கி ஏமாற்றி விட்டாலே அவர்கள் புகார் கொடுத்தால் அந்த புகாரின் அடிப்படையில் CSR போட்டு விசாரித்து FIR போட்டு அவர்கள் மீது 420 வழக்கு போட்டு கைது செய்கிற தமிழ்நாடு காவல்துறை தொடர்ச்சியாக இவர் மீது 5க்கும் மேற்பட்ட நேரடி புகார்களும் மறைமுகமாக காவல்துறையில் புகாரும் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் காவல் நிலையத்தில் வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க? ஒரு புகாருக்கு சிஎஸ்ஆர் போடுவதில், ஒரு புகாருக்கு அந்த சிஎஸ்ஆர் இருந்து எஃப்ஐஆர் போடுவதில், கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறதுல உங்களுக்கு என்ன தடை இருக்கிறது? முழுமையாக இவர் வந்து ஏமாத்திருக்காருங்கிறது தெரியுது. ஏமாற்றப்பட்டிருக்காங்க, புகாராகவும் கொடுத்திருக்காங்க. பைசல் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷங்க. இங்க பணத்தை தாண்டி எல்லாருமே வட்டிக்கு பணம் வாங்கி, வீட்டை வித்து, வீட்டை அடமானம் வச்சு, நகைகளை வித்து தான் பணம் கொடுத்துருக்காங்க. யாரும் 5 லட்சம் 10 லட்சம் யார்ட்டையும் இருக்காது. 50,000 மொத்தமா பார்க்கறதே பெரிய விஷயம். அது போன்ற நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழான ஒரு கீழே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக ஏமாந்தவங்க எல்லாருமே ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடியை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், பெரும்பாலும் தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி சொந்த கட்சிக்காரன், எல்லாருமே திமுக காரன், அதில் மிக முக்கியமானது திமுக கட்சிக்காரனை, அதுவும் ஆதி தமிழ் குடிய கஷ்டப்பட்டவனை எதையும் பார்க்கல. ஒரு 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 கீழே இருக்க சமூகத்திலிருந்து மேல ஒருத்தன் வேலைக்கு வரணுங்கிறதையும் பார்க்கல, சொந்த கட்சிக்காரனும் பார்க்கல, சொந்த ஊருக்காரனும் பார்க்கல, அதே போல வந்து அவன் வந்து அந்த பகுதிக்காரன் நமக்கு ஓட்டு போடுறவன் அப்படின்னு பார்க்கல, அவன் ஏழைன்னு பார்க்கல. அதாவது சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம அறுக்கிறதுன்னு. அப்படி ஈவு இறக்கம் இல்லாம எளியவர்களை அறுத்திருக்காரு அயோக்கிய எட்வின். ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. 2022 எங்க இருக்கு, 2024 மார்ச் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட 1.5 வருஷ காலமாக அந்த பணத்தை இழந்து ஒவ்வொரு நாளும் போன் பண்ணி போன் பண்ணி பேசி அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் கடத்திருக்காரு. இதுல என்ன நடந்திருக்குன்னா, பணத்தை வாங்கிட்டு வேலை போடுறேன்னு சொல்லிட்டாரு. மாவட்ட ஆட்சியர் நேர்மையான ஆட்சியாளர். வந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லாம அவர் என்ன பண்றாரு, யார் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு இந்த தலையாரி வேலையை, சத்துணவு ஆயா வேலையை, ரேஷன்களில் எடை போடுற வேலையை கொடுத்துட்டாரு. பணம் வாங்காம மாவட்ட ஆட்சியர் வேலையை போட்டு கொடுத்துறாரு. இவன் என்ன பண்றான், இப்போ பணம் இங்க வாங்கியாச்சு, மாவட்ட ஆட்சியர் போஸ்டிங் போட்டாரு, பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இதே தான் தென்காசியில சிவபத்மநாபன் மாவட்ட செயலர் என்ன பண்றாரு, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் ரேஷன் கடையில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கிறாரு. ஆனா மாவட்ட ஆட்சியர் வந்து போஸ்டிங்கை போட்டாரு. அப்ப பணம் வாங்கினவன்ட்ட வேலையை கொடுக்க முடியல, சிவபத்மநாபன் ஏமாத்தினான்னு சொல்லி பல பேர் புகார் கொடுக்குறாங்க. அவரும் இது வரைக்கும் பணத்தை செட்டில் பண்ணல. இது ஒரு சிவபத்மநாதன் தான் பண்ணாரு, ஒரு nanguneri ஒன்றிய ஆரோக்கிய தான் பண்ணாருன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்குரிய திமுக ஒன்றிய செயலாளரும் மாவட்ட செயலாளரும் இப்படி தன்னுடைய சொந்த கட்சிக்காரனுக்கோ வேறொரு நபருக்கோ வேலை வாங்கி தரதா சொல்லி பல நூறு பேரை ஏமாத்திருக்காங்க. இவன் ஒருத்தனை பத்தி பேச போய் எனக்கு தென்காசியிலிருந்து அழைப்பு வருது. ஆமா, தென்காசியில இந்த தொகுதியில ஒரு ஒன்றிய செயலாளர் திமுக கட்சிக்காரரை பல பேரை வேலை வாங்கி தரதா ஏமாத்திருக்காரு, அதை நீங்க சாட்டையில கொண்டு வரங்கிறான். திமுக கட்சிக்காரருக்கு பிரச்சனை வந்தா கூட saattai தான் பேசணும் போல இருக்கு. நமக்கு திமுக கட்சிக்காரங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, நம்ம ஏன் பேசணும்னு நினைக்கல. பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும், எளியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக நம்ம எப்போதும் ஒலித்திருக்கிறோம். அநீதிகளுக்கு எதிரான சாட்டை எப்போதும் சுழன்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆரோக்கிய எட்வின் என்கிற nanguneri ஒன்றிய செயலாளர், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மீது உடனடியாக திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கணும். ஏன் நடவடிக்கை பயப்படுறீங்க? ஏன் ஆரோக்கிய எட்வின் உங்களுடைய ரகசியங்களை வெளியிட்டுவாரா? கனிமொழி சம்பந்தப்பட்டு எதுவும் பேசிடுவாரா? இல்லை கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கமானவர், கனிமொழியுடைய பினாமி போல செயல்படுறாருன்னு பல பேர் சொல்றாங்களே, அது உண்மையா? அப்போ கனிமொழியுடைய ஒட்டுமொத்தமான சோசியல் மீடியாவை இவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இவரை விட்டா கனிமொழிக்கு வேற ஆளே கிடையாது திறம்பட செயல்படுவதற்கு, கட்சியை வளர்ப்பதற்கு. கனிமொழி கேங் இவர், கனிமொழி ஆதரவாளர். அதனால இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக தலைமை அஞ்சுகிறதா? திமுக தலைமை யோசிக்கிறதா? கனிமொழி இவருக்கு ஆதரவாக செயல்படுறாரா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. சாதாரண மக்களுக்காக நாங்க நிற்பேன் அப்படின்னு பேசுற கனிமொழி, தூத்துக்குடியில யார் பாதிக்கப்பட்டாலும் நான் நிற்பேன்னு பேசுற மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள், உங்களுடைய பகுதி என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியிலேயே இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதரவாளர் கூடிய ஆரோக்கிய எட்வினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம இத்தனை காணொலிகளை வெளியிட்டிருக்கிறோம், இவ்வளவு குற்றச்சாட்டை வைக்கிறோம். அப்படியே கள்ள மௌனம் சாதி சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டினா அவன் பொத்துனால இருப்பான்னு அப்படி பொத்திக்கிட்டு இருக்காரு ஆரோக்கிய எட்வின். இந்த ஆரோக்கிய எட்வின் தன்னை வந்து ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல பெரிய யோக்கிய சிகாமணி போல காட்டிக் கொள்வாரு. 7 லட்ச ரூபா வேலையை விட்டுட்டு நான் வந்தேன் பொது வாழ்க்கைக்குன்னு, 70 லட்ச ரூபாய்க்கு மேல கொள்ளையடிப்பதற்காக தான் நீ 7 லட்ச ரூபா வேலையை விட்டுட்டு வந்தியா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. சமூக வலைதளங்கள் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் தேசியம் குறித்து பேசுகிறவர்களை, நாம் தமிழர் கட்சிக்காரர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அவர்களை கைது செய்ய வேண்டும், இவர்களை கைது செய்ய வேண்டும், வெளிநாட்டிலிருந்து எப்படி பேசுறா அவனை தூக்கி உள்ள போடு அப்படின்னு மிரட்டல் விடக்கூடிய இந்த ஆரோக்கிய எட்வின் சொந்த ஊர்ல சொந்தக்காரனை, அதே போல தனக்கு ஓட்டு போட்டவனை திமுக கட்சிக்காரனை பல பேரை ஏமாத்திருக்காரு. தங்கமாரி ஏமாற்றப்பட்டது போல, ராமச்சந்திரன் ஏமாற்றப்பட்டது போல, திரவியம் ஏமாற்றப்பட்டது போல இப்பொழுது ஜெயராஜ் வந்து புகார் கொடுத்திருக்காரு. இப்ப ஜெயராஜுக்கு நாளைக்கு காலையில போயிட்டு பணத்தை கொடுப்பதாக சொல்லியிருக்காரு. நாளைக்கு நாளைக்கு தள்ளி போவதே ஒழிய ஆனா பணம் கொடுத்த பாடில்ல. இது போல இருக்கக்கூடிய எல்லோருடைய புகார்களும் முறையாக விசாரிக்கப்படணும். காவல்துறை இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். திமுக தலைமை இதை உடனடியாக தலையிட்டு இந்த ஆரோக்கிய எட்வின் என்னென்ன பண்ணியிருக்காரு, யார் யாரை ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக விசாரித்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கு ஒன்னே ஒன்று புரியலங்க, அடுத்தவனுடைய பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு, அதுவும் பல பேர்ட்ட பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எப்படி இவனுக்கு சொகுசா ஊருக்குள்ள திரிறானுங்க? யார் நம்மளை கேட்க போறா? மனைவி அதிகாரத்தில் இருக்காங்க, நாம ஒன்றிய செயலாளர், நாளைக்கு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ நமக்கு திமுக சீட்டு கொடுத்துருவாங்க. அப்போ அதை வச்சுக்கொண்டு நாம் இவங்களெல்லாம் சரி கட்டிடலாம், எம்எல்ஏ ஆனோம்னா எம்பி ஆனோம்னா நம்ம வேற ஒரு வேலை போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இன்னைக்கு பணம் இருக்குது, நாளைக்கு 2026 அண்ணன் எம்எல்ஏ ஆயிடுவார், 2029 எம்பி ஆயிடுவார், எம்பி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ஃபுல்லாக போஸ்டிங்கு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோன்னு சொல்லி பல பேரை நம்ப வச்சிருக்காங்க. இவர் எம்எல்ஏ ஆயிடுவாருங்கிற கனவுல பல பேர் நாங்குநேரில் சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஒன்றிய செயலராக இருக்கும் போதே இவ்வளவு பெரிய வேட்டை ஏமாத்துறான்னா இவன் எம்எல்ஏ வானா, எம்எல்ஏ ஆசிரியர் இருக்கிற பெட்டு முதற்கொண்டு கிளம்பமா. திமுக தலைமை இதை கண்டிக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிக்காது. ஏங்க, ஒருத்தன் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் பண்ணி வேலை வாங்கி தரதா ஏமாத்தி கிட்டத்தட்ட 180 கோடி ரூபாய்க்கு மேல ஆட்டையப்பட்ட செந்தில் பாலாஜியவே இன்னைக்கு திமுக கட்சி விட்டு நீக்கலையே. உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த வெங்கடேசங்கிற மரியாதைக்குரிய நீதிபதி கேட்ட பிறகுதான் அவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு, அது வரைக்கும் லாகா இல்லாத அமைச்சராக தான் அவர் தொடர்வாராம். அந்த வெண்ணெய் கோடி கோடியா கொள்ளையடிச்சுவிட்டு 150 கோடிக்கு மேல வீடை கட்டிவிட்டு இடம் வாங்குறது வந்து எல்லாத்தையும் ஊழல் செஞ்சுவிட்டு 200 நாட்களாக லாகா இல்லாத அமைச்சராக senthil balaji ஜெயிலில் உட்கார்ந்திருந்தாரு. நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் கேட்க போய் தான் அந்த பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் எவளுக்கு முட்டு கொடுக்குறாங்க, ஜெகத்ரட்சகனுக்கு முட்டு கொடுக்குறாங்க, இன்னைக்கு பொன்முடிக்கு முட்டு கொடுக்குறாங்க. எவனவன் தப்பு செய்யறானோ அந்த தப்பு செய்யறவனுக்கு முட்டு கொடுத்து திமுக நிக்குது. அப்புறம் எப்படி இந்த ஆரோக்கிய எட்வின்ங்கிற அயோக்கிய எட்வின் மேல நடவடிக்கை எடுக்கும்? நீ எவ்வளவும் கொள்ளையடி, யாரையும் ஏமாத்து, தலையாரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லு, ஏன் கலெக்டர் வாங்கி வேலையை வாங்கி தரேன்னு சொல்லு, தலைமைச் செயலர் வேலை காலியா இருக்கு நான் போட்டு தரேன்னு சொல்லு, ஏன் சிஎம் வேலை காலியா தான் இருக்கு, சும்மா தானே ஒருத்தனும் பாக்குறது இல்லையே, சிஎம் வேலை காலியா இருக்கு உங்களை சிஎம் ஆக்கிடுறேன், உங்களை மினிஸ்டர் ஆக்கிறேன்னு சொல்லி கூட காசு வாங்கு, அந்த காசுல எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துரு, நீ கொள்ளையடிக்கிற பாதி எனக்கு கொடு, நீ எவனையும் ஏமாத்து, ஆத்து மணல் அள்ளி வித்துக்கோ, மணல் அள்ளி வித்துக்கோ, மலை அள்ளி வித்துக்கோ, மரத்தை வெட்டி வித்துக்கோ, நீ என்னமும் பண்ணிக்கோ, எங்களுக்கு கொஞ்சம் பங்கு கொடு அப்படிங்கிற ரேஞ்சில் திமுக தலைமை குடும்பம் இருக்க போய் தான் இது போன்ற ஒன்றிய செயலர்கள் கொள்ளையடிக்கிறாங்க. வெளிவந்த அந்த ஆடியோ, வெளிவந்த இந்த ஆடியோன்னு சொல்லி அந்த ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணி பெரிய புகமாக இருப்பாங்க. சும்மா கடன் வாங்கிட்டு திருப்பி தரலாம் கூட. ஆனா இங்க வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிருக்காங்க. குரலற்றவர்களின் குரலாக ஒலிப்பேன், எளியவர்களுக்காக ஒலிப்பேன் என்று சொல்லக்கூடிய இதே nanguneri தொகுதியுடைய ஆரோக்கிய எட்வினுக்கு மிக மிக நெருக்கமா இருக்கக்கூடிய தமிழ் கேள்வி செந்தில் வாயையும் 9 துவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருக்காரு. என்னப்பா குரலற்றவர்களின் குரலா ஒழிப்பேன்னு சொன்னியப்பா, இப்ப nanguneri தொகுதியில உன் பக்கத்து தொகுதியில உன் சொந்தக்காரனே பாதிக்கப்பட்டிருக்கான நிறைய பேர், அது உன் சொந்தக்காரன் ஆரோக்கிய எட்வினாலேயே பாதிக்கப்பட்டிருக்கானே, இதை பத்தி ஏதாவது பேசுனா இதெல்லாம் பேச மாட்டோம், இதுக்கெல்லாம் குரலற்றின் குரலா ஒழிக்க மாட்டோம், வேணா அவங்க குரல் வழியை நசுக்குவோம். கிட்டத்தட்ட சாட்டைக்கு மட்டுமே இந்த ஆரோக்கிய எட்வின் சம்பந்தமாக 8 பேர் அழைச்சாங்க. 8 பேர் நாங்க பேசி அனுப்புறோம், நாங்க வீடியோ கூட எடுத்து அனுப்புறோம், இதை நீங்கள் வெளிப்படையா நீங்க சாட்டையில போடுங்கன்னு சொன்னாங்க. சில பேருடைய குரல் பதிவெல்லாம் வெளியே போட்டா நிறைய மன உளைச்சல் ஆயிரும். அது தனிப்பட்ட ஒரு யாருடைய குடும்பத்தையும் நாம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தான் ஆரோக்கியத்தினுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, அவருக்கும் குழந்தைகள் இருக்கிறது, அது பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதனால தான் நம்ம சில ஆடியோக்களை வெளியிடல. ஆரோக்கியத்தின் சம்பந்தமான பல ஆவணங்கள் நம்மிடத்தில் சிக்கி இருக்கிறது, நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு அறம் சார்ந்து தவிர்க்கிறோம். ஆனால் நம்முடைய நோக்கம் ஆரோக்கியத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கு ஆரோக்கியத்தின் பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.